அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தன் வீட்டு கதவை பிடுங்கி அடுத்தவன் வீட்டுக்கு வைத்துவிட்டு விடிய விடிய நாய் துரத்தினானாம் ஒருவன் என ஒரு பழமொழியுண்டு. இந்த பழமொழியை நினைவூட்டும் வகையில் tamilar தாயக அரசியல்வாதிகளின் நகர்வுகளை பார்ப்பதற்கு முன்னர் இலங்கையை மையப்படுத்திய இயற்கை சீர்கேடுகளின் மீது ஒரு பார்வையை பதிக்கலாம். வங்காள விரிகுடா கடற்பரப்பில் கடந்த சில நாட்களாக நின்று ஆடி அசைந்து நேற்று பிற்பகல் 2:30 மணியளவில் புயலாக உருவாகிக் கொண்ட ஃபெங்கல் இன்று மாலை தமிழகம் மற்றும் புதுச்சேரி கரையை கடக்கும் பின்னணியில் தமிழகத்தில் ஃபெங்கலுக்குரிய முன்னேற்பாடுகள் எடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய 7 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஃபெங்கல் புயல் காரணமாக இன்று பிற்பகல் மணித்தியாலத்துக்கு 70 கிலோமீட்டர் முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் புயல் கரையை கடக்கும் போது சென்னை நகரின் கிழக்கு கடற்கரை வீதியும் ஏனைய சில வீதிகளிலும் பொது போக்குவரத்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படும் எனவும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக 806 படகுகளும் பாரிய நீரிறைப்பு இயந்திரங்களும் தயார் நிலையில் இருப்பதாகவும் தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையிலும் ஃபெங்கலை மையப்படுத்திய காலநிலை சீர்கேடுகள் தொடரும் பின்னணியில் இந்த காலநிலை சீர்கேடுகளுக்கு மத்தியிலும் மாவீரர் தினத்தை மையப்படுத்திய அரசியல் தூவானங்களும் அடிக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் மாவீரர் நாளை நினைவுகூர அனுமதித்த ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி AKD ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் அவரது அரசாங்கத்துக்கும் நன்றி பாராட்டி ஒரு அறிக்கையிடலை செய்திருக்கின்றார் டெலோவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற பொது தேர்தலில் வன்னி மாவட்டத்தில் ஆக குறைவாக 5695 விருப்பு வாக்குகளை பெற்ற செல்வம் அடைக்கலநாதன் ஒரு வகையில் பார்த்தால் தன் வீட்டு கதவை பிடுங்கி அடுத்தவன் வீட்டுக்கு வைத்துவிட்டு விடிய விடிய நாய் துரத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு உள்ளாகிய பின்னணியில் AKDRக்கு இந்த பாராட்டு பத்திரத்தை வாசிக்கின்றார். மாவீரர் நாளுக்கு AKDR அரசாங்கம் அனுமதி வழங்கியதான கதையை சொல்லி அதற்கான நன்றி அறிதல் சான்றிதழை வரைவதில் கவனத்தை கொண்டுள்ள செல்வம் அடைக்கலநாதன் கடந்த 2020 தனக்கு வன்னியில் கிட்டிய 18,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் இந்த முறை எவ்வாறு 6,000க்கு உட்பட்டதாக குறைந்து தானும் அரும்பொட்டு விளிம்பில் நாடாளுமன்ற உறுப்பினராகிவிட்ட நிலைமை குறித்தும் ஒரு ஆய்வு செய்து அதற்கும் ஒரு அறிக்கையிடலை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனை விடுத்து 5695 விருப்பு வாக்குகளை பெற்ற ஒரு நிலையையே பெருவெற்றியாக கணித்து ராஜகோபுரம் எங்கள் தலைவர் என உண்மையான ஒரு தலைவருக்கு புனையப்பட்ட பாடலை ஒலிக்கவிட்டு புலியை பார்த்து வரிபோட முனைவதும், மாவீரர் நாளுக்கு அனுர அரசாங்கம் அனுமதி வழங்கியதான பாராட்டு பத்திரங்களை வாசிப்பதும் தேவையற்ற ஆணிகளை அடிக்கும் செயல்களுக்கு ஒப்பானவை. முதலில் மாவீரர் நாளை எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் முன்னெடுப்பதற்கான அனுமதியை ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் அவரது அரசாங்கத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக செல்வம் அடைக்கலநாதன் பயன்படுத்தி கொண்ட வாக்கியங்களில் நடைமுறை யதார்த்தம் இல்லை. இந்த முறை நிறைவான நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டதாக செல்வம் கூறிக்கொள்கிறார். செல்வத்தின் இந்த அறிக்கையிடலிலும் ஒரு கேள்வியுள்ளது. முதலில் இவ்வாறான பாராட்டு பத்திர வாசிப்பு அரிதார அரசியலையும் வேறொரு தரப்பின் தோள்களில் சவாரி செய்யும் அரசியலையும் நிறுத்தி கடந்த தேர்தலில் தமிழ் தேசிய பரப்பில் ஏற்பட்ட நிலைமை போன்ற நிலைமைகள் இனிமேலும் ஏற்படாத வகையில் மக்களுக்குரிய நடைமுறை அரசியல் திட்டமிடல்களை செய்து கொள்வதே உசிதமாக இருக்கக்கூடும். அதேபோல டெலோ என்ற அரசியல் கட்சிக்கு கடந்த 38 ஆண்டு காலமாக தான் தலைவராக இருப்பது உண்மையில் ஜனநாயகம் தானா என்பதையும் இவ்வாறான பாராட்டு பத்திர அறிக்கையிடல்களின் பின்னணியில் செல்வம் அடைக்கலநாதனும் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். வடக்கின் அரசியல் பரப்பின் தற்போதைய திசை தூர நோக்கில் தமிழர்களின் தனித்துவத்தை அழித்து இலங்கை தேசியம் என்ற ஒரு நிலையை உருவாக்க தலைப்படும் என்ற அபாய மணிகள் ஒலிக்க விட்டுள்ள நிலையில் தமிழர்களின் முற்றத்தில் அரிதார அரசியலுக்கு தமது ஆதரவு இல்லை என்பதை மக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமது வாக்குச்சீட்டுகளால் நிரூபித்த செய்தியையும் முறையாக இவ்வாறான அரசியல்வாதிகள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் செல்வம் அடைக்கலநாதன் மாவீரர் நாளை எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் முன்னெடுப்பதற்கான அனுமதியை AKDR அரசாங்கம் வழங்கிக் கொண்டதான அறிக்கையிடலை செய்த அதே சமகாலத்தில் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 37 வயதான கயந்த ரூபன் என்ற குடும்பஸ்தர் விடுதலை புலிகளின் தலைவரின் நிழல் படத்தை தனது முகநூலில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் நேற்று ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ள செய்தியும் வந்துள்ளது. ஆகையால் தான் இவ்வாறான பாராட்டு பத்திர வாசிப்புகள் அபத்தமானவை என்ற யதார்த்தம் மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டது. யதார்த்தமாக நோக்கினால் JVPயின் தலைவர் ரோஹண விஜயவீரவின் நிழல் படத்தை இவ்வாறாக முகநூலில் பதிவு செய்து கொள்ளும் யாரையும் AKDR அரசாங்கம் கைது செய்யவும் போவதில்லை, விசாரணைக்கு உட்படுத்தவும் போவதில்லை. இந்த யதார்த்தத்தை தான் புலம்பெயர் நாடொன்றில் இருந்து ஒரு சிங்கள படைப்பாளி ஒரு கருத்து சித்திரமாக கூட வெளிப்படுத்தியுள்ளார். அவ்வாறாயின் இலங்கையில் ஆட்சி பீடங்களில் ஏறிய தென்னிலங்கை ஆட்சி குழுக்களால் கவனிக்கப்படாத பிரச்சனைகள் வெவ்வேறு வடிவங்களில் வடக்கு தெற்காக JVP, LTT என இலங்கையின் வரலாற்றில் அவர்களின் போராட்ட களங்களால் பதியமிடப்பட்ட வரலாறு யதார்த்தமானவை. ஆயினும் இந்த இரண்டு போராட்ட களங்களையும் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தில் இருக்கும் அரசியல்வாதிகள் நோக்கும் பார்வை வெவ்வேறானவை என்பதால் தான் ரோஹண விஜயவீர இன்று ஹீரோவாகவும் தமிழர்களின் தலைவர் பிரபாகரன் இன்று வில்லனாகவும் நோக்கப்படுகிறார்.
இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் ரோகண விஜயவீரவை ஹீரோவாக நோக்கும் தரப்பு இப்போது ஆட்சி தரப்பாக உள்ள நிலையில் தமிழர்களின் பிரச்சனையை அந்த அரசாங்கம் எந்த அளவு நேர்மையுடன் தீர்க்க தயாராக உள்ளது என்பதும் இன்னொரு முக்கியமான வினாவாக உள்ளது. அதுவும் தலைவர் பிரபாகரனின் போராட்டத்தின் பின்னால் வெளிப்பட்ட காரணம் நேர்மையாக கணிக்கப்படும் நிலையில் அவரது நிழல் படத்தை பகிர்ந்த ஒருவரை ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத பிரிவு அள்ளிச் செல்வதும், அதற்கு மறுபக்கமாக ரோகண விஜயவீரவை நினைவுபடுத்திக் கொள்பவர்களுக்கு இவ்வாறான ஒரு அள்ளிச் செல்லல் நிலைமை வராது என்பதும் ஒரு வகையில் இலங்கையை பீடித்த ஒரு நோய்தான். இந்த நோய் இருக்கும் பின்னணியில்தான் தமிழர்களின் நினைவேந்தலில் tamil அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதும் தெரிகிறது. இவ்வாறான அரசியலை tamil அரசியல்வாதிகள் இயன்றவரை தவிர்த்து கொள்வதே நினைவேந்தலுக்கு செய்யும் உபகாரமாக இருக்க முடியும். இந்த முறை கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நடந்த நிகழ்வுக்கு தன்னை சுடரேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அழைத்ததாகவும், அவரது அழைப்பின் அடிப்படையில் அங்கு சென்ற தான் சுடரேற்ற விடாமல் திருப்பி அனுப்பப்பட்டதாக பூநகரியைச் சேர்ந்த 3 மாவீரர்களின் அந்நியொருவர் கவலை வெளியிட்ட விடயம் மாவீரர் நாள் நினைவேந்தல்களில் அரசியல்வாதிகள் செய்யும் தலையீடுகளின் பாதக நிலைமைகளை ஆதாரப்படுத்துகிறது. இவ்வாறான பாதகங்களின் யதார்த்தம் தெரியும் நிலையில் மாவீரர் நாளை அனுமதித்த அரச தரப்புக்கு பாராட்டு பத்திரம் வாசிப்பது அபத்தமான நகர்வுகளை செய்வதை கௌரவ tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவிர்த்து வடமாகாண சபை மற்றும் தமிழர்களின் உள்ளூராட்சி சபைகளை AKDR தரப்பின் திசைகாட்டியிடமிருந்து எவ்வாறு தடுத்து ஆட்கொள்வது என்பதற்குரிய திட்டமிடல்களை மேற்கொள்வதே காலத்துக்கேற்ற உசிதமான நகர்வாக மாறக்கூடும். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், வாழ்க்கை முடிவு என்ற வகைக்குள் வெறும் டெர்மினலி இல் எனப்படும் நோய்களால் 6 மாதங்களுக்குள் மரணத்தை எதிர்நோக்கிக் கொள்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய நேரத்தில் மரணத்தை தழுவிக்கொள்ள அனுமதிக்கும் ஒரு சட்டத்திற்கு பிரித்தானிய நாடாளுமன்றம் நேற்று வாக்களித்துள்ளது. தொழிற்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரால் முன்வைக்கப்பட்ட இந்த அசிஸ்டட் டையிங் எனப்படும் மரணத்துக்கு உதவி செய்யும் சட்டமூலம் நேற்று நாடாளுமன்றத்தில் 55 பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக 330 வாக்குகளும் அதற்கு எதிராக 275 வாக்குகளும் பதிவாகின. எனினும் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு குறைந்தது 2 வருட காலங்களாவது செல்லும். ஏனென்றால் இந்த சட்டம் இன்னும் சில நாடாளுமன்ற தடைகளை தாண்டிக் கொள்ள வேண்டும். இந்த சட்டம் மூலம் வாக்களிப்புக்கு விடப்படும் போது அதன் மீது எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பதை தமது உறுப்பினர்கள் சுயாதீனமாக முடிவை எடுக்கலாம் என தொழிற்கட்சி உட்பட்ட கட்சித் தலைவர்கள் வெளியிட்டிருந்தனர். இதன் அடிப்படையில் கட்சிகளின் உறுப்பினர்கள் ஆதரவாகவும் எதிராகவும் இந்த சட்டமூலத்துக்கு வாக்களித்தனர். அந்த வகையில் பிரதமர் சர் கெயார் ஸ்டாமர், நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ், முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் ஆகியோர் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்தனர்.
ஆனால் சுகாதார அமைச்சர் வெஸ் ஸ்ட்ரீட்டிங், துணை பிரதமர் ஏஞ்சலா ரெய்னர், கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் கெமி பெடோனோக் மற்றும் லிப்டெம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சியின் தலைவர் எட் டேவி, நைஜல் ஃபராஜ் ஆகியோர் எதிர்த்து வாக்களித்தனர். ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமரனும் இந்த சட்டமூலத்துக்கு எதிராக வாக்களித்தார். இந்த மசோதா ஸ்கொட்லாந்துக்கு பொருந்தாது என்பதால் ஸ்கொட்லாந்து பிராந்தியத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் அதன் மீது வாக்களித்துக் கொள்ளவில்லை. பெரும்பான்மையான தொழிற்கட்சி உறுப்பினர்கள் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்த அதேவேளை பெரும்பாலான கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினர்கள் அதற்கு எதிராகவே வாக்களித்துக் கொண்டனர். நேற்று இந்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு நிறைவேற்றப்பட்டுள்ள பின்னணியில் இன்னும் 2 வருட காலங்களில் பிரித்தானியாவில் சட்டத்தின் உதவியால் மரணிப்பது சட்டபூர்வமான ஒரு விடயமாக மாற்றப்படும். இதன் அடிப்படையில் நோக்கினால் நேற்றைய சட்டமூலத்தின் வெற்றியானது பிரித்தானியாவில் ஒரு சமூக வரலாற்று சிறப்புமிக்க பதிவாக மாறியுள்ளது. பிரித்தானியாவில் இது புதிய சட்டமாக உருவாகினால் 6 மாத காலத்துக்குள் மரணத்தை தழுவ நேரிடும் என எதிர்பார்க்கப்படும் சில தீவிரமான நோயாளிகள் தங்கள் சொந்த வாழ்வை மரணத்தின் மூலம் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சட்ட உதவியை நாடிக்கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பிரான்ஸ் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளராக இருந்த மிஷேல் பார்னியர் பிரெக்சிட் நகர்வுகளில் ஆளுமை கொண்டவராக இருந்தாலும் பிரான்சின் பிரதமர் என்ற அவரது தற்போதைய பொறுப்பில் அவர் பெரும் சவாலை அடுத்த வாரம் எதிர்கொள்ள உள்ளமை தெரிகிறது. அடுத்த வாரம் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் சமர்ப்பிக்கப்படவுள்ள புதிய வரவு செலவு திட்டத்தை மையப்படுத்தி அதிதீவிர வலதுசாரி தலைவர் மரைன் லூப்பன் எதிர்வரும் திங்கட்கிழமை வரை, அதாவது நாளை மறுதினம் வரை பிரதமர் மிஷேல் பார்னியருக்கு காலக்கெடுவை விதித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மாற்றங்கள் குறித்து மரைன் லூப்பன் பிரதமர் மிஷேல் பார்னியருக்கு அழுத்தங்களை முன்வைத்த நிலையில் மரைன் லூப்பன் முன்வைத்த ஒரு கோரிக்கையான மின்சார வரி உயர்வை மீளெடுக்கும் முடிவை மிஷேல் பார்னியர் ஏற்கனவே எடுத்திருக்கின்றார். ஆயினும் மரைன் லூப்பன் தனது தரப்பிலிருந்து இன்னும் சில விடயங்களை புதிய வரவு செலவு திட்டத்தில் புகுத்த தலைப்படுவதால் மிஷேல் பார்னியருக்கும் அவருக்கும் இடையிலான இழுபறி நீடிக்கின்றது. செப்டம்பரில் பிரதமராக பதவியேற்ற மிஷேல் பார்னியரின் சிறுபான்மை அரசாங்கம் அன்றிலிருந்து இன்று வரை தீவிர வலதுசாரி கட்சியின் மறைமுக ஆதரவை நம்பியிருக்கும் நிலையில் பார்னியரிடமிருந்து தான் கோரிக்கொண்ட விடயங்களை பெற்றுக்கொள்வதா அல்லது இடதுசாரி உறுப்பினர்களுடன் சேர்ந்து அவரது அரசாங்கத்தை வீழ்த்திக் கொள்வதா என்பதை அடுத்த வாரம் மரைன் லூப்பனின் தரப்பு தீர்மானிக்கக்கூடும். மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் அடுத்த வாரம் கவிழ்க்கப்பட்டால் அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் தனது பதவிக்காலம் முடிவடைவதற்குள், அதாவது 2027ஆம் ஆண்டுக்கு முன்னர் பதவியிலிருந்து வெளியேறுவதற்கு அழுத்தங்கள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மரைன் லூப்பனை பொறுத்தவரை பிரெஞ்சு மக்களின் ஓய்வூதியங்களை பாதுகாப்பதற்கு முயலும் அதேவேளை பிரான்சில் உள்ள சட்டவிரோத குடியேறிகளுக்கான மருத்துவ உதவிகளை வெட்டுவதற்குரிய வகையில் புதிய வரவு செலவு திட்டத்தில் மாற்றங்கள் உருவாக வேண்டும் என்ற அழுத்தங்களை தனது விருப்பமாக முன்வைப்பது குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக சிரியாவின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், சிரிய கிளர்ச்சியாளர்களும் ஜிகாதிகளும் ஏறக்குறைய 6 வருட காலத்துக்கு பின்னர் அதிரடியான தாக்குதல்களை செய்து சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவுக்குள் பிரவேசித்து அலப்போ நகரின் அரை பகுதியை தங்களது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளமை சிரிய அரசாங்கத்திற்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியமாக மாறியுள்ளது. கடந்த 2016 சிரிய படைகள் அலப்போவை கிளர்ச்சியாளர்களிடமிருந்து கைப்பற்றி இன்று வரை அதனை தக்க வைத்திருந்த நிலையில் 3 நாட்களுக்கு அதிரடியான தாக்குதல்களை நடத்தி கிளர்ச்சியாளர்களும் ஜிகாதிகளும் தற்போது அலப்போ நகருக்குள் புகுந்து அதனை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். கிளர்ச்சியாளர்கள் அலப்போ நகரத்துக்கு வெளியே உள்ள சில கிராமங்கள் வழியாக கிழக்கு நோக்கி ஊடுருவி சென்று நகர மையத்தை அடைந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் அலப்போவின் மேற்கு பகுதியில் உள்ள பல சுற்றுப்புறங்களில் இருந்து சிரிய துருப்புக்களும் ஈரானிய ஆயுததாரிகளும் பின்வாங்கியுள்ளதாகவும் தெரிகின்றது. சிரிய போர்த்தாங்கிகள் அலப்போ நகரை விட்டு வெளியேறும் காணொலி காட்சிகள் வெளிவந்துள்ளன. கடந்த 3 நாட்களாக இடம்பெற்ற மோதல்களில் குறைந்தது 300 பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளர்ச்சியாளர்கள் தற்போது அலப்போவின் தெற்கில் உள்ள மூலோபாய நகரமான சரகேப்பை கைப்பற்றியுள்ளனர். சிரிய தலைநகர் டமஸ்கஸை அலப்போ மற்றும் லதாக்கியுடன் இணைக்கும் 2 முக்கிய வீதிகளின் சந்திப்பில் கிளர்ச்சியாளர்கள் நிலை கொண்டிருப்பதாக தெரிகின்றது. சிரிய படைகளுக்கு ஆதரவாக தற்போது ரஷ்ய விமானப்படை குண்டுகளை வீசி வருவதாக ரஷ்ய படைத்துறை அறிவித்திருக்கிறது. ஆக மொத்தம் அலப்போ நகரில் கடந்த சில வருடங்களாக நிலவிய அமைதி தற்போது கிளர்ச்சியாளர்களின் நகர்வு ஊடாக முடிவுக்கு வந்துள்ளமை அங்கு வாழும் மக்களுக்கு பெரும் இன்னல் நிலையை உருவாக்கியுள்ளது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.